Hi friends, welcome to D R cookings. சின்ன வீடியோவில் எப்படி சுரக்காய் குழம்பு வைக்கிற மக்களை போங்க, எப்படி குழப்பலாம். நான் இன்றைக்கி பாதி சுரக்காய் எடுத்திருக்கேன். தோல் சீவி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் வந்துட்டு அரை டம்ளர் துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். அதை நல்லா கழுவிட்டு அப்புறமா வந்துட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். அது கூட வந்து காய் கட் பண்ணி வச்சுருக்கிறது வந்து சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சமாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். சேர்த்துனதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துனதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்துட்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்துட்டு அதை நான் நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். இதை வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமா வந்துட்டு இன்னொரு கடாயில் வந்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்துட்டு ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா வந்து நம்ம இது பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்துட்டு அதில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா வந்து நம்ம தாளித்து வச்சுருக்கிறது வந்து இதுக்கும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சமாக வந்து கொதிக்க விடலாம். கொதிக்க கொஞ்சம் விட்டோம். அதுக்கப்புறமா வந்துட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சொரக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அது லாஸ்ட்டு நெய் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை, இட்லி, அப்புறம் சாதம் எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக இருக்கும். இந்த ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஒரு எல்லா நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.